போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரப்போ பூந்தி பார்சல் கொண்டு வராரு. முஸ்லீம் ஃபேமிலி, உம்மா வெளிநாட்டில். பூந்தி பார்சலை கொண்டாந்து வீட்டில் பிள்ளைகள் கையில் கொடுக்குறாரு. கொடுத்தால் அதாவது அந்த புள்ளைய கையில் கொடுத்துட்டாங்கன்னா தங்கச்சி கையில் கொடுக்குறாங்க. தங்கச்சி இதை பிரித்து தாத்தா நீங்களும் சாப்பிடுங்கம்மான்றாங்க. இவ்வளோதான். அவர் முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டு கொடுத்துட்டாரு. கொஞ்ச நேரத்தில் கொண்டு போன தங்கச்சி ரத்தத்தில் ரத்த வெள்ளத்தில் கடந்திருக்கிறா. தாத்தா பூந்திய, அதாவது பூந்தியை தான் பிரிச்சாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவ போய் கத்தியை எடுத்து வந்து தங்கச்ச திரும்ப திரும்ப ஒரு குத்துல குத்துல ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒன்பது குத்துகள் குத்தி செஞ்சா. இது வரைக்கும் அவங்களுக்கு வயசு எத்தனை நீங்க கேட்டீங்கன்னா பன்னெண்டு வயசு. அந்த அளவுக்கான ஒரு புள்ள இதை செஞ்சுச்சேன்றது நானும் ஷொக்காகி அந்த டைமில் அதெல்லாம் படிச்சுட்டு நான் நேரடியாக அவங்க ஊருக்கே போய் நிகழ்ச்சியும் செஞ்சேன். அந்த அதிபரோட அந்த நேரம் நான் பேசினேன், என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். ஏன்னா அது ரொம்ப உள்ளுக்குள்ள ஒரு கிராமம். என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் ஷஃப் அந்த பேர் வர்றது சரியில்லை, பேர் வருவது. அவங்க உம்மா வந்து வெளிநாட்டில். இந்த புள்ள என்ன செய்யுதுன்னா சிடி வாப்ப வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. இதில் இந்த புள்ள கம்ப்யூட்டரில் எக்கச்சக்கமான கவர்மெண்ட் இந்த அறிக்கையை வெளியிட்டுச்சு. பிறகு எக்கச்சக்கமான சிடி எடுத்திருந்தாங்க, எல்லாமே இங்கிலீஷ் மூவி. அந்த பிள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியுதோ தெரியலையோ தெரியாது, யார் எப்படி கொடுத்தாங்களோ தெரியாது. அது ஒரு சிடி, அப்போ சிடி தான் நிறைய ஃபேமஸாக இருக்கும். அந்த சிடி கொஞ்சம் கொஞ்சமாக ஓண்டா பார்த்து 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 அந்த புள்ள சிடிஸ் எல்லாத்தையும் பார்த்து பார்த்துருக்கு. அந்த சிடியில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், சாதாரண உங்களுக்கு தெரியும், இதான் சஜஷன்ஸ்ன்றது. ஒரு புள்ள திரும்ப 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 ஒரு காட்சியை பார்க்குற நேரம், பொதுவாக இங்கிலீஷ் மூவிலையோ படத்துலையோ வெட்டுறது குத்துறது என்று ஒன்று வரும். இது அப்படியே பார்த்துட்டாங்கன்னா கார்ட்டூன்ஸ் பார்க்குற பிள்ளைகள் திரும்ப பாஞ்சி அப்படி இதாக்குற மாதிரி இருந்தால் அந்த பிள்ளையும் அது மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கும் சில பிள்ளைகள். ஸோ இந்த புள்ளை இப்படியே பார்க்குற நேரம் கோபம் வந்தா குத்தணும் வெட்டணும் என்றது படத்துல காட்டிருக்கு. ஸோ நாங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்டா, எங்கள் மனசுல ஃபைல் ஒன்று இருக்குது. இந்த பிள்ளைக்கு கட்டுமையா கோபம் வரப்போக்குள்ள அந்த பார்த்தது நெஜன் லைஃபுக்கு வந்துடும். அந்த புள்ள குத்துறதுக்கு ரீசன் கடைசியான அறிக்கை வந்துச்சு என்னண்டா, இது பார்த்த படத்துல அவ்வளவு ரத்தம் பார்த்திருக்குது, அவ்வளவு ரத்தம் பார்த்திருக்குது. ரத்தம் பார்த்த பிள்ளைக்கு அந்த மனிதன் அப்படிதான். நாம ஒரு இந்த இடத்துல நிக்கிறோம், எங்க பிள்ளைக்கு எங்க பிள்ளைக்கு இங்கிட்ட ஒரு கயிறை போடுறோம். புள்ளை இந்த கயிறை பிடிக்குமா பிடிக்காதாமா? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். என்ன பிரச்சனை? அதே இந்த இடத்துல பாம்பை போடுறோம், புள்ள பிடிக்குமா பிடிக்காதா? கயிறுக்கும் பாம்புக்கும் வித்தியாசம் பிள்ளைக்கு தெரியாதுமா? பாம்பை கண்டு நாங்க ஓடினோம், அதனால பிள்ளைக்கு அந்த பயம் வருவது. இங்க ஊர்ல கரப்பான்பூச்சி இருக்குதுன்னா மேலே ஏறிச்சுன்னா நீங்க பயப்படுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. வெள்ளவத்தில் உள்ளவங்க ஒரு சோக்கு எடுத்து கீறிட்டு தான் தூங்குவாங்க. ஏன்டா ரூமுக்குள்ள இந்த பவுண்டரிக்குள்ள கரப்பான்பூச்சி வந்துடக்கூடாது. சும்மா சரி போய் டாய்லெட்ல ஒரு பள்ளி இருந்தா ஒரு கிழமைக்கு டாய்லெட் போக மாட்டாங்க. விளங்குச்சா? ஏண்டா அவங்க மையங்கன காட்டுல உள்ளவங்க அப்படியா, அவங்க மேலால எலி ஓடினாலும் அவங்க பாட்டுக்கு நிற்பாங்க. ஏண்டா அவங்களுக்கு அவங்களோட மைண்ட்ல உள்ளது வேற, இவங்க மைண்ட் செட் வேற. ஸோ இதை மாதிரி இங்க பாம்பை கண்ட நீங்க ஓடலண்டா அவர் ஓட மாட்டார். மையங்கன காட்டு புள்ளைக்கு பாம்பு என்பது சும்மா ஒரு கயிறு மாதிரி. அவங்க வாப்பா பிடிக்கிறதுக்கு அது தெரிஞ்சு அது பிடிக்கும். நம்ம கயிறை பயப்படல, நம்ம கயிறை காட்டி பயப்பட்டுட்டோம்னு வைங்க, புள்ள கயிறை கண்டாலும் பயப்படும். கயிறு தேவையில்ல, ஒண்ணுமே இருக்காது, இருட்டை கண்டு புள்ள பயந்துரும். ஏன்னா இருட்டுக்கு நீங்க பயம், புள்ள பயம். இருட்டுக்கு என்னதுக்கு பயப்பட வேண்டி இருக்குது? சோ இதுதான் மெயின் பாயிண்ட். நம்ம எப்படி அவங்க மைண்ட் செட் பண்றோமோ அதுக்கேற்ப நடக்கும். இப்ப என்ன நடந்துச்சு சொல்லுங்க பாப்போம். எனக்கு சொல்லுங்க, இவங்க நடிக்கிற படத்துல இந்த வெட்டுறது இல்லையா, குத்துறது இல்லையா, அடிக்கிறது, இது என்னைக்காவது இது நியாயமா? ஒருத்தன் கள்ளனா இருந்தா நீங்க அடிக்கிறதா, போலீஸுக்கு போய் கொடுக்கறதா? அது கவர்மெண்ட் செய்யும். வன்முறையை தூண்டக்கூடாது. நாங்க கையில எடுத்து குத்த இயலாது, ரத்தத்தை பாய வாய்க்கு அடிக்க இயலாது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் அராஜகம் நடக்கணும்டா இவன் குடிக்கணும், இவன் ஸ்மோக் பண்ணணும். எந்த படத்துல போத்தலை எடுத்து ஊத்தி குடிக்காம இருப்பாங்க? இதெல்லாம் ஸ்கிரிப்ட், தெளிவா எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட். இதுக்கு பின்னாடி பெரிய மாஃபியா இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? உங்க புள்ளைய அவங்க ஸ்மோக்கு அடிமையாக்கணுமா, லிக்கருக்கு அடிமையாக்கணுமா, வேற போதைப் பொருள் வரணுமா, அவன் சண்டித்தனத்தை விரும்பணுமா, அடிச்சு கொள்றதை விரும்பணுமா, இந்த மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணணுமாண்டா அவனை இந்த முதல்ல படத்தை தான் பார்ப்பான். அவன் இதுக்கு சம்பந்தமே இல்லை, நல்ல புள்ளையா வளரணுமாண்டா. இது இல்லப்பா ரசூலுல்லாஹ் போய் அடிக்கல, எப்படி பல்லுல ரத்தம் வர அளவுக்கு அடிக்க மாட்டாங்க, தலை வெட்டிக்கிற அளவுக்கு. இது என்ன உருவாக்குறாங்க? திரும்ப திரும்ப இதை பார்க்கிற நேரம் என்ன ஆகும்? பெற்றார்களே உங்களுக்கு இது இப்ப நான் சொல்ல போக்கல பிள்ளைன்னு தெரியுது, தெரியுதா? ஒரு மனுஷன் இப்படி ரத்தம் வடிய போக்கல அப்படி அடி அடிக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. நாங்க அப்படி அடிக்க போறது இல்லை. இதை பார்க்கிறவன் என்ன நினைக்கும், என்ன நடக்கும்? இதை பார்க்கிற ஒரு கணவன் மனைவி ஆகினா அவன் ரத்தத்தை கண்டு பழகிருக்கிறான், குறைஞ்சபட்சம் வைஃபுக்கு ஒரு அடி அடிப்பான், இங்கால பல்லு உடையிற அளவுக்கு நடக்கும். ஏனென்றா அவன் பார்த்திருக்கிறது நடக்குமேமா. நான் அடிக்கடி சொல்றது, நீங்க அபுகஸ்தலாவில என்ன தமிழ் பேசுவீங்களோ அதே ஸ்லாங்ல தான் உங்க புள்ள பேசும். இதே யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க என்ன தமிழ் பேசுறாங்களோ அந்த ஸ்லாங்ல தான் பேசும். இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்துல என்ன ஸ்லாங்ல பேசுறாங்களோ அந்த ஸ்லாங்ல தான் புள்ள பேசும். ஏண்டா எதை கேட்குதோ இதை அவுட்புட் ஆகும். Input process output. எதை பார்க்குதோ அது அவுட்புட் என்ன? எல்லா நாளும் சண்டையை பார்த்து அவுட்புட் என்ன? இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், புள்ளை ஸ்மோக் பண்றதை பார்க்குது, காதலுக்கு அதுக்கும் சம்பந்தம் வந்துடும், ஆம்பளைக்கும் அதுக்கும் சம்பந்தத்தை போட்டாங்க. இப்ப உங்க புள்ள ஸ்மோக் பண்ணுவா, ஸ்மோக் பண்ணுமா இல்லையா? இங்கதான் பிரச்சனை. இப்ப எங்க கல்ச்சருக்கு முன்னாடி வருவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சொல்றேன், இந்தியன் கல்ச்சர்ல லேடிஸ் ஸ்மோக் பண்றது இல்லை, அதனால திரைப்படத்தில் அது இல்லை. நீங்க அப்படியே போங்க முஸ்லீம் கண்ட்ரிக்கு, பக்கத்துல மால்டீவ்ஸ், அதுக்கு அங்கே இந்த பக்கத்துல மலேசியா. நீங்க போய் இறங்கினீங்கன்னா ஆம்பளையோட கூட ஹிஜாப், அதாவது ஸ்காப்பை போட்டிருப்பாங்க, ரோட்ல போவாங்க. அதிகமாக லேடிஸ் ஸ்மோக் பண்ணுவாங்க முஸ்லீம்ஸ்.
பகிரங்கமா, மறைச்செல்லாம் இல்லை. மலேசியா பொறுத்தெல்லாம் அவங்க ரொம்ப வெஸ்டர்ன் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. பள்ளியில் போனாங்கன்னா ஹேங்கர்ஸ் இருக்கும். அப்படியே பள்ளியில் வந்து லேடிஸ் பூந்துட்டாங்கன்னா அந்த ஹேங்கர்ஸில் அபாயா கொழி வைப்பாங்க, அப்படியே போடுவாங்க, தொழுவாங்க, திரும்ப கழட்டி வைப்பாங்க, ரோட்டில் போயிடுவாங்க. அப்போதான் தொழப்பக்குள்ள தான் முஸ்லீம்ன்றே தெரியும். தொழுந்த போகிற அவங்க என்னன்னே விளங்காது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி இந்த கல்ச்சர் நடக்குதுன்னு. மால்டீவ்ஸை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கமான மனுஷன். ஏன்னா அந்த நாட்டில் முஸ்லீமாக இருந்தால் தான் குடியுரிமை கிடைக்கும். வேர்ல்டில் அப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது அந்த மால்டீவ்ஸ். ஓவர் நைட் இஸ்லாத்தை தழுவின நாடு. ஸோ மகரீப் டைமுக்கு நீங்கள் பள்ளிக்கு போயிட்டுறீங்க மால்டீவ்ஸில், சின்ன சின்ன பள்ளி தானே மால்டீவ்ஸ். பள்ளிக்கு போனீங்கன்னா இக்காமத் சொல்ல போல பள்ளிக்கு போனீங்கன்னா பள்ளிக்கு வெளியே தான் நீங்கள் தொழணும். மற்ற எந்த வக்திலே எந்த வக்தில இக்காமத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா பள்ளிக்கு வெளியே தான் தொழணும். பள்ளிக்குள்ள இடம் இருக்காது, பள்ளி ஃபீல். மகரீப் டு இஷா நீங்க பள்ளிக்கு போனீங்கன்னா நீங்க பள்ளிக்கு போயிட்டு எப்ப தொழுறாங்களோ அதே இடத்துல இருந்து ஓதுவாங்க, இஷா வரைக்கும் ஓதுவாங்க. ஒரு சைட்ல இவ்வளவு பக்தியோட இவ்வளவு ஒழுக்கமா ஓதிட்டு அப்படியான மக்கள் எங்க நாட்டுல நான் கண்டதே இல்லை. முழு பள்ளியுமே ஓதிக்கொண்டிருக்கு. அப்படியே வந்து அவங்க வீட்டுக்குள்ள போனீங்கன்னா லேடிஸ் கட்டையா உடுத்திருப்பாங்க, தலையெல்லாம் மறைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா மார்க்கம் அவங்க ஹஸ்பண்ட் இது வரைக்கும் பள்ளியில ஓதினது பாவம் அந்த மக்களுக்கு தெரியல. ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வேற, ஏன்னா கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் அவங்க வாசிக்கணும் ஜும்மாவுக்கு. ஸோ அது இன்னொரு பக்கம். அந்த மக்கள் மோசமான மக்கள் கேட்டகரியில் நீங்க சேர்க்க இயலாது. அவங்களுக்கு இன்னும் தெளிவா மார்க்கத்தை சொல்ல வேண்டியிருக்குது. அவங்கள்ட்ட மார்க்கம் விளங்கின ஒரு குரூப் இருக்கிறாங்க, விளங்காத ஒரு குரூப் இருக்கிறாங்க ஒரு பக்கம். இப்ப நான் கேட்கிறேன், அந்த பகுதியில் உள்ள மக்கள், மலேசியாவில் உள்ள மக்கள் தங்கமான மனுஷர், ஏன் ஸ்மோக் பண்றாங்க? அவங்க படத்துல லேடிஸ் ஸ்மோக் பண்றாங்க. இந்தியன் கல்ச்சர்ல லேடிஸ் ஸ்மோக் பண்றது இல்லை, அதை உருவாக்கிட்டாங்கண்டா எங்க பொம்பளை பிள்ளையும் அதை செய்யும். அமெரிக்காவுல சறுக்கி செவன் ரெண்டு பேருமே ஸ்மோக் பண்ணுவாங்க. ஸோ அமெரிக்காவுடைய நைட் லைஃப்ல கிளப்ல ஹஸ்பண்ட் அங்க போயிட்டாருன்னா ஒய்ஃப் சில நேரம் வேற போவாங்க, ரெண்டு பேரும் போத்தல உடைச்சு கிளாஸை குடிப்பாங்க, அவங்க ஊத்துவாங்க. இங்க உள்ள பொம்பளை, சிங்கள பொம்பளை ஈவன் வீட்டுல வந்து போட்டில் எடுத்து ஊத்தி அரக் போட்டில் எடுத்து குடிப்பாங்களா? இல்ல, இது கல்ச்சர்ல இல்ல. பட் அமெரிக்கன் கல்ச்சர் அப்படி கிரியேட் பண்ணப்பட்டிக்கு நைட் லைஃப். அவங்க நைட் லைஃப்ல அவங்க போத்தல ஊத்தி ரெண்டு பேருமே குடிப்பாங்க. அவங்க நைட் லைஃப் அப்படி குடிக்காட்டி அவங்களுக்கு இயலாது, குடிக்கணும் நைட்டுக்கு அப்படி ஒரு சின்ன ஒரு ஃபன் எடுக்கணும் என்ற ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கு. அதுக்கு அவங்க வச்ச பேர் ஃபன். அவங்க நைட் லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு எடுத்திருக்கிறாங்க. இது அவ்வளவு கல்ச்சரை கிரியேட் பண்ணது எதுன்னு நினைக்கிறீங்க? படம். இவ்வளவுதான். உங்க பையன் ஸ்ரீலங்காவுல இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிற பையன், சிங்கள மீடியத்துல படிக்கிற பையன், தமிழ் மீடியம் படிக்கிற பையன், மூணு பேரை நீங்க பக்கத்துல வச்சு பாருங்க. கொழும்புல ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிற பிரிட்டிஷ் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன், டோட்டலி கல்ச்சர் டிஃபரண்ட்.
அவருடைய நினைப்பு வித்தியாசம், அவர் ஃபீலிங் வித்தியாசம். நீங்க நினைக்கிறீங்களா அவர் பரப்புல கிடைச்சி தண்டிது? அந்த கல்ச்சர், அந்த லாங்குவேஜ் அவருக்கு கொடுக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க புள்ளைய யார் ஆகணும்னு தீர்மானிக்கிற ஒரு பெரிய பவர் உண்டு இந்த மூவிக்கு இருக்குது. ஸோ இந்த மூவியை பார்க்குற புள்ள அவருக்கு ரைட் பாத் கிடைக்கலண்டா, கரெக்ட் கைடன்ஸ் கிடைக்கலண்டா, அவர் வாயில சிகரெட்டை வைப்பார். ஃப்ரெண்ட்ஸோட சேரப்போக்கில் ஆம்பளையா ஒரு நாள் கூட சிகரெட் குடிச்சில்லையா, இல்லை மனுஷன் ஆம்பளையா, இந்த வெக்கத்தில் அந்த குரூப்ல இருக்கிற நல்லவனும் வாயில சிகரெட்டை வைக்க ஆரம்பிப்பான். ஏன்னா குரூப் பியர் ப்ரெஷர், அந்த குரூப்ல உள்ளவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க, பொம்பளை மாதிரி இது கூட இல்லையா வாங்க ரகசியமா, அது ஒரு ஃபன் மாதிரி ஆக்கி அதுக்கு பிறகு அதுலேருந்து ஆரம்பிக்கிறவங்க இப்படி அடிமையாக ஆரம்பிப்பாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ பிள்ளைகள அட்வான்ஸ். அதனால நான் உங்களுக்கு சின்னதாக தான் இதை காட்டி வச்சிருக்கிறேன். உண்மையாக நிறைய சித்தாந்தங்கள் இந்த படத்து மூலமாக வரும்.